துளியூண்டு விதைன்னு உதாசீனப்படுத்தாதீங்க. ஆரோக்கிய புதையலாக விளங்கும் ஓமம். ஓம விதைகளில் கார்போஹைட்ரேட், கொழுப்பு, சோடியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்களும் நார்ச்சத்தும் புரதச்சத்தும் அபரிமிதமாக நிறைந்துள்ளன. சளி, இருமல், காய்ச்சல் போன்ற சுவாச கோளாறுகளை ஓமம் சரி செய்கின்றது. ஓமத்தை ஒரு மெல்லிய துணியில் கட்டி மூக்கினால் நுகரும் போது மூக்கடைப்பு, தலைபாரம் நீங்கும். ஒற்றை தலைவலி இருந்தாலும் ஓமத்தை பவுடர் செய்து லேசாக தேய்க்கும் போது வலி பறந்துவிடும். ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற பிரச்சனைகளுக்கு ஓம வாட்டர் உதவும். மேலும் ஓமத்தில் நிறைய நார்ச்சத்து இருப்பதால் நல்ல கொழுப்புக்கள் பெறும். அதாவது ஓம வாட்டரை பருகினால் உடல் எடையை கிடுகிடுவென்று குறைக்கும். ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஓமம் கலந்து வெறும் வயிற்றில் குடித்தால் வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வாய்வு பிரச்சனை, மலச்சிக்கல் போன்ற தொந்தரவுகளுக்கும் நிவாரணம் கிடைக்கும். மேலும் பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் அதிக வலியை கட்டுப்படுத்த ஓமம் சிறந்த வலி நிவாரணியாக பயன்படுகின்றது. சிறிது தண்ணீரில் ஓமம் சேர்த்து கொதிக்க வைத்து அதில் நூறு மில்லி தேங்காய் எண்ணெயை சேர்த்து மீண்டும் கொதிக்கவிட்டு வடிகட்டி கொள்ள வேண்டும். இந்த கலவையில் கற்பூரத்தை பொடி செய்து மிதமான சூட்டில் இடுப்பில் தேய்க்கும் போது வலி பறந்துவிடும். இதிலுள்ள தைமால் மற்றும் கார்வாக்ரோல் சக்தி வாய்ந்த